இட்ட விட்டு வைக்கிறது கையை வாங்கிக்கோ.
கரூர் மாரியம்மன்.
கரூர் வெண்ணமலையில் இருக்கோம். இந்த தடவை எங்கள் ஏரியாலேருந்து கம்பம் வந்தது எங்களுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. திருநெல்வேலியிலேருந்து தீர்த்தம் ஊத்துறதுக்கு வந்திருக்காங்க.
இது கரூர்ல தான் இருக்குன்னு இல்லை, மூலஸ்தானம் எல்லா இடமும் இந்த அம்மன் இருக்கு. வரலைனாலும் வருஷம் வருஷம் வரலைனாலும் எப்படியாச்சும் இழுத்துட்டு வந்துரும்.
இந்த கோயிலோட அருமை சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை.
அம்மன் அருள் திருநெல்வேலி வரையும் பரவி இருக்குது.
நான் ஹேமா பேசுகிறேன். நாங்கள் திருநெல்வேலி பாளையங்கோட்டையிலேருந்து வந்திருக்கோம். திருவிழாக்காண்டி தீர்த்தம் ஊத்துறதுக்காண்டி ஊர்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம். சித்தி வீடு இங்கே இருக்குது. திருவிழா ராட்டினம் எல்லாம் போட்டிருப்பாங்க, அது ரொம்ப பிடிக்கும். தீர்த்தம் ஊத்துறது ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊரில் அப்படிலாம் இல்லை, அதனால இந்த ஊரில் அதுக்காண்டி வந்திருக்கோம்.
நான் என் பேர் பிரசாந்த், குஜிலியம்பாறை திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து வரேன். கரூர் மாரியம்மன் கோயில் திருவிழா பூத்தெடுதல் விழா. இது வந்து பார்த்தா இன்னைக்கு நைட்டு ரொம்ப விசேஷமா இருக்கும். அதை பார்க்கறத நானே ஒன்றும் வந்திருக்கோம். சொந்த ஊர் கிடையாது, ஆனால் நான் இங்கே கரூர்ல இருக்க பசங்க சொல்லி தான் கேள்விப்பட்டு தான் வந்திருக்கேன். இங்கே ரொம்ப விசேஷமா நடக்கும்னு சொல்லிட்டு. இதுல வந்து நான் பத்து நாளைக்கு நடக்கும். லாஸ்ட்ல கம்பம் ஆற்றுல வர்றதா ரொம்ப ஸ்பெஷலே. இதில் நாங்கள் இன்னைக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணணும்.